Okay, so let's continue, aspirants. So இது ஒரு second part of universe and space, சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லான்ச்சிங் ஆஃப் சேட்டலைட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா satellites are placed on the top of the rocket. So ராக்கெட்டோட மேல் பகுதியில் வந்து சேட்டலைட்டை பிளேஸ் பண்ணிவிட்டு வைப்பாங்க லான்ச்சுக்கு முன்னாடி. மேண்டாக இருக்கட்டும், அன்மேண்டாக இருக்கட்டும், ரெண்டுமே. Clamps hold the rocket on the launching pad. So launching பேடில் ராக்கெட்டை வந்து கிளாம்ப்ஸு வந்து பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ வரைக்கும்னா அந்த ஸ்பெசிஃபைட் த்ரஸ்ட், த்ரஸ்ட்னா மேலோட்டமான ஃபோர்ஸை த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த த்ரஸ்ட்டு கிடைக்கிற வரைக்கும் லான்ச்சிங் பேடோட அட்டாச்சாக இருக்கும் rocket. When thrust is greater than, thrust வந்து வெயிட் ஆஃப் the சேட்டலைட்டை விட அதிகமாகிடுச்சு அப்படின்னா கிளாம்ப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமோட்லி ரிலீஸ் ஆகிடும், ராக்கெட் வந்து மேலே பறக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த பாயிண்ட் வந்து நியூட்டன்ஸ் தேர்ட் லா அப்ளை ஆகும். ஓகே, that is என்ன, நியூட்டன்ஸ் தேர்ட் லா தான் இங்கே யூஸ் ஆகும். ஆக்ஷன், that is action வந்து கேஸ் கீழோட்டமாக கீழே வந்து கேஸ் வந்து டவுன்வர்டில் எக்ஸ்பெல் ஆகும். ரியாக்ஷன் வந்து ராக்கெட் வந்து மேலோட்டமாக பறக்கும். ஸோ ஆக்ஷன் ரியாக்ஷன் வந்து ஆப்போசிட் சைடில் நடக்குது. ஸோ கீழே கேஸ் எக்ஸ்ப்ளோட் ஆகும், கேஸ் வந்து கீழே வரும், மேலே லிக்விட் போகும். To place a satellite in orbit, the rocket must reach the required height, speed and direction. So சேட்டலைட்டை அந்த பர்டிகுலரான ஆர்பிட் மேலே வைக்கிறதுக்கு தேவையான ஹைட்டில் பறக்கணும் ராக்கெட், தேவையான ஸ்பீடில் பறக்கணும், தேவையான டைரக்ஷனில் பறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது if rockets were given high velocity at earth surface, they would burn due to air friction. So அர்த்தோட சர்ஃபேஸில் இருக்கும் போதே ஹை வெலாசிட்டி ராக்கெட்க்கு கொடுக்கக்கூடாது. ராக்கெட்டோட வெலாசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும். இல்லைன்னா என்ன ஆகிடும்னா அர்த்து அட்மாஸ்பியருக்குள்ளேயே வந்து அது எரிஞ்சிரும் டியூ டு ஏர் ஃப்ரிக்ஷன். சரியா? அடுத்தது a single rocket cannot develop high velocity. Multi stage rockets வந்துட்டு ஹை வெலாசிட்டி தேவை இருக்குது அப்படின்னா மல்டி ஸ்டேஜ் ராக்கெட்ஸை யூஸ் பண்ணணும், சிங்கிள் ஸ்டேஜ் ராக்கெட்ஸை யூஸ் பண்ண முடியாது. In the initial stage, rocket moves vertically to penetrate into the dense lower atmosphere. So first பார்த்தீங்கன்னா ராக்கெட் லான்ச் ஆகிறதுப்போ ராக்கெட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகும் மேலே, அதுக்கப்புறம் தான் ராக்கெட் கர்வ் எடுக்கும். ஓகேவா? எதனால இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போகுதுன்னா அட்மாஸ்பியருக்குள்ளே போகிறதுக்கு அது ஸ்ட்ரெயிட்டாக போனால் தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Later it is tilted by guidance system. So guidance system, that is கண்ட்ரோல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணி அதை டில்ட் பண்ணுவோம். எப்போ பண்ணணுமோ அந்த ரெக்வயர்ட் பொசிஷனில் டில்ட் ஆகும் to reach the correct orbit அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியாவோட நிறைய ஸ்பேஸ் ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்க்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான slide. Post independence India started space research activities. So நிறைய ஸ்பேஸ் ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ் வந்து இந்தியா ஸ்டார்ட் பண்ணாங்க. ISRO was founded in 1969. Important, develop space technology and its applications. India focuses on communication satellites, remote sensing, space transportation system, application program. So India மோஸ்ட்டாக வந்து சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணோம், ரிமோட் சென்சிங் சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணோம், ஸ்பேஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்பேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம்ஸ்லாம் என்ன சொல்கிறது லான்ச் பண்ணோம். அதுவும் இல்லாமல் அப்ளிகேஷன் ப்ரோக்ராம்ஸ், நம்ம சேட்டலைட் வச்சு நம்ம நிறைய ப்ரோக்ராம்ஸ் செய்கிறதுக்காக சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் இந்தியன் சேட்டலைட்டோட பேர் வந்து ஆரியபட்டா, லான்ச் ஆனது 1975. இந்த ஃபேக்டை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, since then India has matched developed nations in space achievements. So developed nations எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ இந்தியாவும் அவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கு ஸ்பேஸ் டெக்னாலஜியில் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகேஷ் சர்மா வந்து இவரோட இன்ஃபர்மேஷன் புக்கில் இருக்குது. பஞ்சாப் பைலட், இவர் தான் ஃபர்ஸ்ட் இந்தியன் வந்து ஸ்பேஸ்க்கு போகிறதுக்கு 2 ஏப்ரல் 1984 அப்போ போனார். இந்தியன் சோவியட் ஜாயிண்ட் ப்ரோக்ராமில் இவர் போனார். ஓகே, இந்தியாவும் சோவியட் பேசிக்கலி ரஷ்யா இவங்களோட ஜாயிண்ட் ப்ரோக்ராமில் அவர் வந்து ஸ்பேஸ்க்கு போன ஃபர்ஸ்ட் இந்தியன். ஓகேவா? இப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில இந்தியன் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் சந்திராயன் 1 2008 ரிலீஸ் பண்ணாங்க. So 22 October 2008 Sriharikota Satish Dhawan space சென்டர்லேருந்து launch பண்ணாங்க. இது ஒரு PSLV rocket. PSLVனா என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இது எங்கே போச்சுன்னா லூனார் ஆர்பிட்க்கு போச்சு. ஓகே, லூனார் ஆர்பிட்னா பேசிக்கலி மூணுக்கு போகுது, நிலாக்கு போனது. எப்போ? 8 நவம்பர் அப்போ போச்சு. At the height of 100 kilometers from moon surface. So மூனோட சர்ஃபேஸ்லேருந்து 100 kilometers இங்கே தான் இருக்குது. இது 100 கிலோமீட்டர்ஸ் இங்கே தான் பர்டிகுலர் மூனோட ஆர்பிட்டில் அந்த பர்டிகுலர் சேட்டலைட் வந்து உட்காந்துச்சு. மூணுலேருந்து 100 கிலோமீட்டர் தூரம். Collected chemicals, mineralogical and geological information of the moon. So மூணில் நிலாவில் இருக்கிற கெமிக்கல்ஸோ, என்னென்ன மினரல்ஸ் இருக்கோ, என்ன அதோட ஃபார்மேஷன் எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த சந்திராயன் 1 வந்து கொண்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது boosted India's ability to develop independent lunar exploration technology. So இதனால் நம்ம வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகி இன்னும் நிறைய நிலாவை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை நாள் ஆப்ரேட் ஆச்சுன்னா 312 days. 95% அதோட ஆப்ஜெக்டிவ்ஸ் அது ஃபுல் பண்ணுச்சு. என்ன நினச்சி நம்ம சந்திராயன் 1 லான்ச் பண்ணோமோ அது 95% எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்யூனிகேஷன் வந்து எப்போ லாஸ்ட் ஆயிட்டு, எப்போ வந்து அது நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணாமல் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா 28 ஆகஸ்ட் 2009லேருந்து அதோட கம்யூனிகேஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் மிஷனை வந்து கன்க்ளூட் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து என்னதான் சந்திராயன் 1ஓட ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to find possibility of water on the moon, நிலாவில் தண்ணி இருக்கா அப்படின்னு செக் பண்ணோம். To identify elements present on the moon, நிலால சந்திரனில் என்னதான் இருக்குது, என்ன எலிமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தாங்க. ஹீலியம் 3 என்ற பொட்டென்ஷியல் ஃபியூவல் இருக்கா அப்படின்னு சர்ச் பண்ணாங்க. 3D atlas of the மூனை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் to study evolution of solar system, எப்படி வந்து நம்மளோட சோலார் சிஸ்டம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி அதுக்கப்புறம் அதோட ப்ராசஸ் எப்படி ஆச்சு, எப்படி உருவாச்சு, எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படிலாம் படிக்கிறதுக்காக இந்த சந்திராயன் 1 என்ற இதை வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அச்சீவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் நம்மளோட ஐடியாவாக இருந்திருக்கு. ஆனால் அது என்ன நம்மளுக்கு நம்ம என்ன அதுலேருந்து அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து அதுங்க இருக்கிற தண்ணியை ஐடென்டிஃபை பண்ணோம். நிலாவில் வந்து மூணில் வந்து மூணோட சாயிலில் தண்ணி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் confirmed moon was once completely molten, மால்டன்லாம் liquid ஸ்டேட்டில் இருந்திருக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி நிலா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். Captured images of Apollo 11, Apollo 15 landing sites. So இதெல்லாம் வந்து ஒரு சில சேட்டலைட்ஸ், ஓகேவா? இது வந்து எங்கே லேண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோவர்ஸ் பேசிக்காக இது எங்கே லேண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ பேசிக்காக இந்த அப்போலோ 1 அப்போலோ 11 வந்துட்டு லேண்ட் ஆன இடம் வந்து நம்மளால் ஐடென்டிஃபை அது கேப்சர் பண்ணோம். அப்போலோ 11 அப்போலோ 15ல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹியூமன் பீன் வந்து மனுஷன் வந்து நிலா மேலே போனது. ஓகே, இந்த வெஹிக்கிள்ஸ் மூலமாக தான் Apollo 11 and Apollo 15. Okay, first crewed mission to land on moon. Okay, provided high resolution spectral data on lunar mineralogy, that is மூனில் இருக்கிற மினரல்ஸை பற்றி ரொம்ப நல்லா டீட்டெயில்டாக ஹை ரெசல்யூஷன் ஸ்பெக்ட்ரல் டேட்டா என்னென்ன அங்கே இருக்குது, என்ன வளங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது Detected aluminium, magnesium, silicon using X-ray camera. So இதெல்லாம் அலுமினியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, சிலிக்கான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். Transmitted over 4,000 images in just 75 days. So நிறைய நான் 40,000 images வந்து 75 டேஸில் கேப்சர் பண்ணோம். Showed moon surface is mostly cratered. கிரேட்டட்னா ஒடிஞ்சு ஒடிஞ்சு ஒரு மாதிரி, என்ன சொல்கிறது, அப் அண்ட் டவுன் இப்படி இருக்குது, ஸ்மூத்தாக இல்லை, ஸோ கிரேட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். Beamed first ever full images of earth. So எர்த்தோட full images வந்துட்டு ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Discovered large caves on moons, possible human shelters. நிறைய குகைகளை பார்த்துருக்கோம் மூன் நிலால. அங்கே வந்து ஹியூமன் வந்து வாழ்கிற மாதிரி இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது வந்து கலாம் சேட்டலைட். ஸோ வேர்ல்ட்ஸ் ரொம்ப சின்னதான ஸ்மால் சேட்டலைட். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 64 கிராம்ஸ் மட்டும்தான். Built by high school students led by Rifat Shahrukh. Area பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ் ஓல்டு இவர். பள்ளப்பட்டி, கரூர் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடுல இவர் வந்து இவர் கிரியேட் பண்ண சேட்டலைட் இது. இது லான்ச் எப்போ பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 2017 நாசா சப்போர்ட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இன்ஃபர்மேஷன் பிட்டு உங்கள் புக்கில் இருந்து எடுத்தது. அடுத்தது நோ your scientist. First வந்து டாக்டர் மயில்சுவாமி அண்ணாதுரை. இவர் பிறந்த நாள் 2 July 1958, Kothavadi, Pollachi district, Coimbatore பொள்ளாச்சியில் பிறந்திருக்காரு. எஜுகேஷன் இதெல்லாம் அவ்வளோவா இம்பார்ட்டண்ட் கிடையாது. ஸோ சயின்டிஸ்ட்டை பற்றி கொடுத்துருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. பிஇ படிச்சிருக்காரு, எம்இ, அப்புறம் டாக்டரேட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் பண்ணியிருக்காரு. இவரோட கரியர் வந்து இவர் இஸ்ரோ வந்து 1982ல் சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணார். எந்த ப்ராஜெக்டில் இருந்தாருன்னா project director of Chandrayaan 1, contributed to cost efficient design. So ரொம்ப கம்மி விலையில் டிசைன் பண்ணுற மாதிரி ப்ராஜெக்ட் இவர் பண்ணியிருக்காரு. ஓகேவா? அடுத்த இது வந்து மங்கள்யான் மார்ஸ் ஆர்பிட்டர் ப்ராஜெக்ட் 2013ல் பண்ணோம். இது வந்து அன்மேன்டு மிஷன் டு மார்ஸ். யாருமே, என்ன சொல்கிறது, எந்த ஒரு மனுஷனும் இல்லாமல் போன ப்ராஜெக்ட் இது, அன்மேன்டு மிஷன். ஓகேவா? 5th November 2013. இதோ யூஸ் பண்ண வெஹிக்கிள் வந்து பிஎஸ்எல்வி ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து லான்ச் பண்ணாங்க. India's first inter planetary mission, that is மற்ற ஒரு பிளானட்க்கு போகிற ஃபஸ்ட்டு மிஷனாக இருந்திருக்கு மங்கள்யான். ஓகே, அடுத்தது with this ISRO became the fourth space agency to reach earth. இந்த position important. So sorry, to reach Mars. மார்ஸ்க்கு போகிறதுக்கு நாலாவது இடத்துல இருந்திருக்கு. To probe Orbited Earth for a month, then move to Mars orbit through projection. So first வந்து அர்த்தோட ஆர்பிட்டில் பிளேஸ் பண்ணாங்க ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறமா மார்ஸோட ஆர்பிட்க்கு மூவ் பண்ணாங்க இந்த பர்டிகுலர் சேட்டலைட்டை. ஓகேவா? Successfully entered Mars on 24th September 2014. அப்போது மார்ஸோட ஆர்பிட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக போய் உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to develop interplanetary mission technology. So நிறைய பிளானட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மிஷின்ஸை தான் நம்மளோட மெயின் ஆப்ஜெக்டிவாக இருந்துருது. மார்ஸோட சர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும், அதுவும் ஒரு ஆப்ஜெக்டிவாக இருந்திருக்கு. To study constituent of Mars atmosphere, மார்ஸோட atmosphere எப்படி இருக்குது அது கூட நம்ம படிக்கிற ஆப்ஜெக்டிவாக இருந்திருக்கு. To assess possibility of present and future life on Mars, மார்ஸில் மக்கள் வாழ முடியுமா அப்படின்னு செக் பண்ணுறதும் நம்மளோட ஆப்ஜெக்டிவாக இருந்திருக்கு. ஓகே, அடுத்தது இன்னும் கொஞ்சம் மோர் டு நோ அந்த மாதிரி பாட்டு இருக்கும்ல புக்கில், அங்கேருந்து எடுத்தது. Fourth planet from sun, Mars, second large smallest in the solar system, known as red planet. எதுக்காகனா அயன் ஆக்சைடு அதோட சர்ஃபேஸில் அதிகமாக இருக்கிறதுனால அதை ரெட் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே ஒரு டே வந்து எவ்வளோ லாங்காக இருக்கும்னா 24 hours 37 minutes இருக்கும். எர்த்துக்கு க்ளோஸாக இருக்குது. ஒரு இயர் பார்த்தீங்கன்னா 687 எர்த் டேஸை வந்து அங்கே ஒரு இயர் அப்படின்னு சொல்லுவோம். ரொட்டேஷன் சீசன்ஸ் வந்துட்டு அதோட ரொட்டேஷன் வந்து அண்ட் அதில் அக்கற ஆகிற சீசன்ஸ், ஓகே, சுழற்சி எல்லாமே பருவம்லாம் வந்து எர்த்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து சந்திராயன் 2. இது வந்து 2019 லான்ச் பண்ணாங்க, ஜூலை 2019 ஃபாலோயிங் சந்திராயன் 1. இதோட மிஷன் காம்ப்ளெக்சிட்டி என்ன அப்படின்னா, இது வந்து கம்பைன்டு ஆர்பிட்டர். இதில் வந்து ஒரு லேண்டரும் இருந்தது, அந்த லேண்டரோட பேர் வந்து விக்ரம். ரோவரும் இருந்தது, அந்த ரோவரோட பேர் வந்து பிரக்யான். ரோவர்னா என்னன்னா ஒரு மிஷின் மேலே நடக்கக்கூடிய ஒரு மிஷினை வந்து ரோவர் அப்படின்னு சொல்லுவோம். லேண்டர் வந்து இந்த லேண்டர் மேலே தான் இந்த ரோவரை பிளேஸ் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டார்கெட் என்னன்னா, மூனோட சவுத் போல கீழே இருக்கிற ரீஜனை அங்கே போய் ரீச் ஆகணும் அப்படின்னு தான் வந்து அதோட டார்கெட் இருந்துச்சு. Larger shadow area, possible water இருக்கா அங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். ஆர்பிட்டர் அப்படின்னா அதோட ஆர்பிட்டர் வந்து இன்னும் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டே இருக்குது, இன்னும் வந்து கம்யூனிகேட் பண்ணுது. இந்தியன் டீப் ஸ்பேஸ் நெட்வொர்க் கூட, கர்நாடகாவில் இருக்கிற இந்தியன் டீப் ஸ்பேஸ் நெட்வொர்க்கோட இன்னும் வந்து அதோட ஆர்பிட்டார் வந்து ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ கம்பைன்டு இது ஒரு ஆர்பிட்டார், லேண்டர், ரோவர் மூணுமே கம்பைன் பண்ண ப்ராஜெக்ட் தான் இந்த சந்திராயன் 2. லேண்டரோட பேர் வந்து விக்ரம். இதோட கம்யூனிகேஷன் வந்து at 2.1 kilometer above the surface 7 September 2019லேயே இதோட கம்யூனிகேஷன் வந்து லாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மூனை பற்றி இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் உங்கள் புக்கில். இது ஒரே நேச்சுரல் சேட்டலைட் அர்த்துக்கு. அர்த்துலேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 3,84,400 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதோட டயாமீட்டர் இதெல்லாம் தேவையில்லை. அர்த்துக்கு வந்து ஐ மீன் மூணுக்கு வந்து எர்த்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் கிடையாது, அதோட ஓன் அட்மாஸ்பியர் கிடையாது. சன்லைட், that is சூரியனோட வெளிச்சம் தான் அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது திருப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து சிங்க்ரோனஸ் ரொட்டேஷனில் இருக்குது. That is எப்போவுமே வந்து அர்த்து எப்படி ரொட்டேட் ஆகுதோ அதுவும் அதே சிங்க்கில் தான் ரொட்டேட் ஆகுது. ஒரே சைடு அர்த் மூனோட ஒரே சைடு தான் எப்போவுமே அர்த்தை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்குது. புரியுதா? ஸோ அதுவும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட மூஞ்சி வந்துட்டு அர்த் அப்படின்னா, என்னோட கை வந்துட்டு மூணு அப்படின்னா, கையோட உள்பக்கம் தானே என்னோட மூஞ்சி எப்பவுமே பார்த்துட்டே இருக்கிற மாதிரி. இதை என்ன சொல்லுவோம்? சிங்க்ரனஸ் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுன்னு நம்புகிறேன். அடுத்தது வந்து இன்னொரு சயின்டிஸ்ட்டை பற்றி, டாக்டர் சிவன். ஓகே, இவரை வந்து ராக்கெட் மேன் அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்துட்டு கன்னியாகுமரி தமிழ்நாடுல பிறந்தார். இவரோட எஜுகேஷன் BEME aerospace பண்ணியிருக்காரு. PhD IIT பாம்பேல பண்ணியிருக்காரு. அவர் வந்து இஸ்ரோட சேர்மனாக இருக்காரு. ஐ மீன் சந்திராயன் 2 அப்போது மேஜர் ஒர்க் அவர் பண்ணது வந்து க்ரையோஜெனிக் என்ஜின்ஸை கொண்டு வந்தார், யூஸ் பண்ணார். ஓகே, இந்த சந்திராயன் 2ல் ராக்கெட் மேன் ஆஃப் இந்தியான்னு பேர் அவருக்கு. இன்னொரு சயின்டிஸ்ட் வந்து வனிதா முத்தையா. இவங்க வந்து 1964ல் பிறந்தாங்க. சென்னை காலேஜ் ஆஃப் என்ஜினியரிங் கிண்டியில் பண்ணாங்க. இஸ்ரோவில் ஜாயின் பண்ணாங்க ஜூனியர் என்ஜினியராக. 30+ இயர்ஸாக சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. So first women project director at ISRO, led Chandrayaan 2 and Mangalyaan ப்ராஜெக்டை வந்து இவங்க லீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சந்திராயன் 3யோட நிறைய இன்ஃபர்மேஷன் ஃபேக்ட்ஸு. ஜூலை 14, 2023ல் லான்ச் பண்ணாங்க. சதீஷ் தவன் ஸ்பேஸ் சென்டர் ஸ்ரீஹரிகோட்டாவில் தான் லான்ச் பண்ணாங்க. சந்திராயன் 2க்கு அப்புறம் ஃபாலோ அப் மிஷனாக இருந்தது. ஏன் அப்படின்னா அன்ஃபினிஷ்டு கோல்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. லூனார் ஆர்பிட்டுக்கு எப்போ போச்சு நம்மளோட இது சந்திராயன் 3 அப்படின்னா 5th August. Lunar ஆர்பிட்னா மூனோட ஆர்பிட்டில் எப்போ என்டர் ஆச்சுன்னா 5th August 2023 எப்போ என்டர் ஆச்சு. இதோட லேண்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. சவுத் போல் ஆஃப் the மூனை நம்ம லேண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க 23 ஆகஸ்ட் அப்போ. அடுத்தது வந்து India fourth country to land on moon. Russia, USA, சைனாக்கு அப்புறம் இந்தியா தான் fourth country. First country to land at lunar south போலில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தான் போனோம். சரியா? இது வந்து மோர் டு நோலேருந்து கொண்டு வந்த பாயிண்ட்ஸ். ஸோ சந்திராயன் 3யோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்திருக்குன்னா, இதுலேயும் லேண்டர் இருந்திருக்கு. அந்த லேண்டரோட பேர் வந்து விக்ரம். இந்த வாட்டி வந்து சேஃப் லேண்டிங் பண்ணியிருக்கு. ரோலிங் அவுட் ரோவர், ஓகேவா? ஸோ that is rover வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரோல் அவுட் பண்ணியிருக்கு. ஓகே, அடுத்தது ரோவரோட பேர் வந்து பிரயாக்னான். மூவ்ஸ் ஆன் லூனார் சர்ஃபேஸ். மூனோட சர்ஃபேஸ் மேலே அது வந்து மூவ் ஆகுது. கேரிஸ் பேலோட். பேலோட்னா என்னன்னு பார்த்தோம். அங்கே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சேட்டலைட் விட போகிறோம்னா நம்ம வந்து ராக்கெட்டோட பேலோடுக்குள்ளே என்ன வைப்போம்? சேட்டலைட்டை வைப்போம். ஸோ இந்த ரோவர் தான் வந்து பேலோட கேரி பண்ணுது. புரியுதா? ஓகே, அடுத்தது சந்திராயன் 3யோட ஆப்ஜெக்டிவ்ஸ் சேஃப் லேண்ட் பண்ணணும் மூன் மேலே, அது ஒரு ஆப்ஜெக்டிவாக இருந்தது. ரோவரை வந்து மூவ் பண்ண வைக்கணும். ரோவரை வந்து நிலாவோட லேண்டு மேலே நடக்க வைக்கணும். அதுதான் வந்து நம்மளோட ஆப்ஜெக்டிவாக இருந்தது. Conduct scientifics experiments, that is சாயிலை பற்றி டெஸ்டிங், மினரல்ஸ் டெஸ்ட் பண்ணுறது, சீஸ்மிக் ஆக்டிவிட்டீஸ்லாம் அங்கே டெஸ்ட் பண்ணுறது தான் நம்மளோட கோலாக இருந்திருக்கு. சீஸ்மிக் ஆக்டிவிட்டி அப்படின்னா என்னென்னா, அங்கே ஏதாவது மோஷன் இருக்கா, that is நிலாவோட லேண்ட் எப்பயாவது மூவ் ஆயிருக்கா, அர்த்குவேக் நடந்திருக்கா, ஏதாவது ஒரு வைப்ரேஷன் அங்கேருந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது தான் சீஸ்மிக் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இதில் தான் என்னென்ன அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூனாரோட சாயில் டெம்பரேச்சரை நம்ம மெஷர் பண்ணோம். அதோட டெப்த்து எவ்வளோ நீளத்துக்கு அங்கே வந்து மண் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். மூன் குவைக்ஸ் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணோம். That is earth quake மாதிரி மூணு எப்பயாவது உடஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணோம். ஃபவுண்ட் மினரல் இண்டிகேஷன், நிறைய அலுமினியம், அயன், கால்சியம், சல்ஃபர், ஆக்சிஜன்லாம் வந்து நிலால கண்டுபிடிச்சிருக்கோம். Develop new technologies useful for future interplanetary mission. So நிறைய ஃப்யூச்சருக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை இந்த ஒரு மிஷன் மூலமாக அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சயின்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் பி வீரமுத்துவேல். இவர் வந்து 1976 பிறந்தார், Villupuram district. Diploma in mechanical engineering, masters PhD IIT மெட்ராஸில் பண்ணார். இஸ்ரோ 2014 ஜாயின் பண்ணியிருக்காரு. ப்ராஜெக்ட் டைரக்டர் ஆஃப் சந்திராயன் 3யா இருந்திருக்காரு.
ஓகே, அடுத்தது வந்து நாசா, அமெரிக்காவோட ஒரு institution, National Aeronautics and Space Administration. 1 October 1958 இது வந்து எஸ்டாப்ளிஷ் உருவாக்கியிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் யூஎஸ்ஏல இருக்குது. இதில் எத்தனை ஃபீல்ட் சென்டர்ஸ் இருக்குன்னா 10 ஃபீல்ட் சென்டர்ஸ் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுது. Supports international space station. So இதுதான் வந்து நாசா தான் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்துட்டு ஸ்பேஸில் இருக்கு இல்லையா, அதை சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா நாசா தான். ஓகே, என்னென்ன மிஷின் பண்ணியிருக்கு நாசா அப்படின்னா நிறைய ரோவர்ஸ்னால் மூவிங் வெஹிக்கிள், மாஸ் மேலே வந்து ரோவர்ஸை லேண்ட் பண்ணியிருக்காங்க. ஜூபிட்டரோட அட்மாஸ்பியரை வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க, டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. சாட்டர்ன் அண்ட் மர்க்யூரியும் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஹிஸ்டாரிக்கல் ப்ரோக்ராம்ஸ் என்ன அப்படின்னா மர்க்யூரி, ஜெமினி, அப்போலோ இதெல்லாம் வந்து அவங்களோட ப்ரோக்ராம்ஸாக இருந்திருக்கு. ஸோ ஹியூமனோட space flight knowledge, that is ஸ்பேஸோட நாலேஜும் ஸ்பேஸ்க்கு எப்படி போகிறது அப்படின்னு ஒரு நாலேஜ் வந்து நிறைய கிடைச்சிருக்கு இந்த ப்ரோக்ராம்ஸ் மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Robotic probes visited all planets in solar system. So நிறைய ரோபோட்ஸ் வந்துட்டு எல்லா பிளானட்ஸ், சோலார் சிஸ்டமில் இருக்கிற எல்லா பிளானட்ஸும் நாசாக்கு கீழே இருக்கிற இந்த ரோபோட் ப்ரோப்ஸ் வந்து சோலார் சிஸ்டமில் இருக்கிற எல்லா பிளானட்ஸையும் விசிட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் earth satellite revealed climate, weather and climate insight. So நிறைய எர்த் சேட்டலைட்ஸ் இவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்கிறத வந்து நிறைய வெதரை பற்றியும் கிளைமேட்டை பற்றியும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. ஸோ நாசாவோட டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா எவ்ரிடே லைஃப் அப்ளிகேஷன்ஸ் லைக் எங்கே smoke, medical test, smoke detectors இதெல்லாம் வந்து நிறைய நாசாவோட டெக்னாலஜியை வச்சு இந்த மாதிரி ஸ்மோக் டிடெக்டர்ஸ், மெடிக்கல் டெஸ்ட்டு, நிறைய நிறைய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்து நாசாவோட டெக்னாலஜி மூலமாக வேர்ல்டுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அவங்களோட இம்பார்ட்டண்ட்டான மிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போலோ மிஷன், அப்போலோ ப்ரோக்ராம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்போலோ 11 and 15 ரொம்ப பாப்புலரான மூன் மிஷன் ப்ரோக்ராம் இது. பார்த்தீங்கன்னா டோட்டலாக 17 மிஷன்ஸ் டோட்டலாக பண்ணியிருக்காங்க அப்போலோ என்ற பேரில். ஃபஸ்ட்டு அப்போலோ 8 1968 first manned mission, that is இதுக்குள்ள ஹியூமன் பீயிங்ஸ் மனுஷங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க to orbit moon and return to earth. So மூனை சுற்றி பார்த்துட்டு எர்த்துக்கு வர மாதிரி ஒரு மிஷன் இது. அடுத்தது அப்போலோ 11 1969 first man landing mission on moon 20th ஜூலையில் போனாங்க. ஸோ மேன் லேண்டிங்னா மனுஷன் வந்து நிலா மேலே நடந்தது. ஓகேவா?
அப்போலோ 11இல் யார் போனது? Neil Armstrong, first man to walk on moon. Crew of Apollo 11 யார் யார் அவங்க கூட போனாங்கன்னா Neil Armstrong, Buzz Aldrin, Michael Collins, இவங்க தான் வந்து அவங்க கூட போன க்ரூ மெம்பர்ஸ். அதுக்கப்புறம் நாசா இஸ்ரோ கூட கனெக்ட் பண்ணி கொலாபரேட் பண்ணி என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணியிருக்காங்க. நிசார் சேட்டலைட்னு ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாசா அண்ட் இஸ்ரோ கூட. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ரேடர் மாதிரியான ஒரு சேட்டலைட். அதுக்கப்புறம் Mars exploration mission, that is Mars சேட்டலைட்டை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய மிஷன் வந்து இஸ்ரோ அண்ட் நாசா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்தியன்ஸ்ல இருந்து நாசாவில் யார் யார் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா கல்பனா சாவ்லா அவர்கள். அவங்க வந்து கார்னால் பஞ்சாபில் பிறந்தவங்க. நாசா வந்து 1988இல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உமன் ஆஸ்ட்ரோனைட்டாக இருந்திருக்காங்க. அவங்க போன வெஹிக்கிள் வந்து கொலம்பியா ஷட்டில் 1997 அப்போது போயிருக்காங்க. செகண்ட் கொலம்பியா மிஷன் 2003 நடந்திருக்கு. இந்த ஷட்டில் வந்து இந்த வெஹிக்கிள் வந்துட்டு உடஞ்சி போய் she lost her life. So அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க செகண்ட் கொலம்பியா மிஷன் அப்போ. அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.4 மில்லியன் மைல்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. 252 earth orbits, 372 hours வந்து ஸ்பேஸில் இருந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ். இவங்க வந்து 19 செப்டம்பர் 1965 பிறந்திருக்காங்க. அவங்க இந்தியன் ஒரிஜின், பிறந்தது யூஎஸ்ல தான். 1990, இது இந்த டேட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது, சும்மா தெரிஞ்சுக்கோங்க. ஆஸ்ட்ரோனைட் 1998 அப்போது ஆனாங்க. Made 2 trips to International Space Station, ISSக்கு ஒரு 2 வாட்டி போயிட்டு வந்திருக்காங்க. ரெக்கார்ட் 2012 longest space walking time by woman வந்து இவங்க தான். 50 மணி நேரம் 40 நிமிஷம் வந்துட்டு 7 வாட்டி 3 மேலே ஸ்பேஸில் வந்து அவங்க நடந்திருக்காங்க. 3 இல்லை, ஸ்பேஸில் அவங்க நடந்திருக்காங்க. Part of NASA's planned manned Mars mission crew. So நாசாவோட manned Mars mission க்ரூவோட ஒரு பார்ட்டாக இவங்க இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம second part of space technology முடிப்போம். அடுத்தது வந்து நம்ம கிளாஸ் 8ஓட, சாரி கிளாஸ் 9ஓட சாப்டர் 9 யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். All the best.